கொண்ட வீரன் கோபால். ஏன்னா இன்றைக்கு இல்லாட்டியும் என்றாவது ஒரு நாள் நான் எட்டி பிடிப்பேன் என்ற தைரியமும் துணிச்சலும் இதுவரை நாம் யாரையும் பார்த்திருக்க முடியாது. அவ்வளவு பெரும் மாபெரும் வீரர், சிலம்பாட்டக்கலையிலே சிறந்த வீரர். சிறு வயதிலேயே 5ஆம் வகுப்பு படிக்கும் போதே சிலம்பாட்ட கலையை முறையாக ஆசிரியரிடம் கற்றுக்கொண்டு ஊர் திருவிழாக்களில் எல்லாம் இந்த ஒரு நம்ம பேரன் உட்கார்ந்திருக்கார் யுவதர்சன், அவர் மாதிரி இருக்கும்போதே சிலம்பாட்டம் ஆடுவார். அதையெல்லாம் பார்த்து நாங்கள் வளர்ந்தவன். நானும் அதே ஊரை சார்ந்தவன். ஊர் திருவிழாக்களில் எல்லாம் சிலம்பாட்டமும் வாள் சண்டையும், இன்னும் சொல்ல போனால் குச்சி சண்டைகள்னு சொல்லுவாங்க, அந்த சண்டைகளும் புலி வேஷமும் மான் கொம்பு ஆட்டமும் என்று திருவிழாக்களிலே உடையாம்பாளையம், நீங்க எங்கேன்னு சொன்னா நம்ம பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜுக்கு பின்னால்தான் இருக்குது உடையாம்பாளையம், சௌரிபாளையம். அந்த ஊரிலே நாங்கள் அனைவருமே அங்கே எல்லாம் பயிற்சி சாலையிலே ஆரம்ப காலத்திலே இந்த கலைகளைத்தான் வளர்த்து கொண்டு இருந்தோம். ஆனால் ஒரு காலகட்டத்திலே நாம் இதோடு நின்றுவிடக்கூடாது, ரயில்வேலே வெயிட் லிப்டிங்கிலே வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை தெரிந்தவுடன் கோபால் அண்ணா அவர்கள் உடனடியாக இந்த கலைகளை எல்லாம் சற்று ஓரம் தள்ளி வைத்துவிட்டு முழுவதுமாக பயிற்சி எடுத்து ஒரு நல்ல கோச்சிடம், எங்ககிட்ட உடையாம்பாளையத்தில் ஏற்கனவே டிஸ்ட்ரிக்ட் மெடல்ல நிறைய பேர் இருக்காங்க வெயிட் லிப்டர்ஸ். அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா மாநில போட்டிக்கு நிகராக செய்யக்கூடிய வெயிட் லிப்டர்ஸ் அவரிடம் முறையாக நாகேஸ்வரன் அவர்கள் அவரிடம் முறையாக ஒரு பயிற்சி எடுத்து அவரிடம் கத்திருக்காரு. அதுபோக இவருடைய ஆசிரியர் முனியப்பன், இவங்க வந்து 3 ஸ்டார் ஜிம்மு, நாங்கள் வேறொரு ஜிம்மு, நாங்கள் யூஎன்டி வெயிட் லிஃப்டிங் கிளப்னு நாங்கள் ஒரு ஜிம்மு. பட் இருந்தாலும் பல கருத்து வேறுபாடுகள் சில ஜிம்முக்கு ஜிம்மு இருக்கும். ஏன்னா அது போட்டிகள் வந்தால் தானே அந்த காம்படிஷன் நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ஒரே உணர்வோடு கோவை மாவட்டம் என்றே தான் சொல்லுவோம். அப்படி வெயிட் லிஃப்டிங் துறையை அதில் வளர்த்தார். முதலிலே மாநில அளவில், முதல்ல மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்தார். மாவட்ட அளவிலே நடந்திருக்கக்கூடிய போட்டியில் கூட தேசிய போட்டிக்கு உண்டான ஒரு வடிவமைப்பு இருக்கும். மாநில போட்டியினுடைய சாதனைகள் கோவை மாவட்டத்திலே உடைக்கப்படும். மாநில போட்டிக்கு நிகரான ஒரு வெயிட் லிஃப்டிங் செய்வார் அண்ணா. அப்போது எங்களுக்கு ஓப்பனா தெரியும், அண்ணா போனார்னா மாநிலத்தில் முதலிடம் பிடிப்பாருன்னு. அதே போல் 1988 மாநிலத்தில் முதலிடம் பிடிச்சு ஜம்மு நகர் அங்கு நடந்த நேஷனல் போட்டியிலே அதுலேயும் சாம்பியன்ஷிப் வர்றாரு. அப்போ ஐசிஎஃப்ல அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. அதை முடித்து 1989 ஜாம்ஷெட்பூர்ல நடந்த ஒரு நேஷனல் மீட்ல அதுலேயும் மீண்டும் பதக்கம் பெற்று அவர் சர்வதேச போட்டிக்கு செலெக்ஷன் ஆகிறாரு. தெற்காசிய விளையாட்டு போட்டி பாகிஸ்தானில் நடைபெற்றது. அந்த விளையாட்டு போட்டியிலே 3 கோல்டு மெடல்.
3 கோல்டு மெடல் வாங்கி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார். அதற்கு பிறகு பாகிஸ்தானிலே நியூசிலாந்தில் நடைபெற்ற காமன்வெல்த் கேம்ஸ், அதில் ஒரு சில்வர் மெடலும் பிரான்ஸ் மெடலும் பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார். இத்தனை பெருமைக்கு சொந்தக்காரர் கோபால் அவர்கள். அப்பொழுது ஸ்டேஜில் வந்து 3 வின்னர் ஸ்டாண்டில் ஏறி நிற்பாங்க. வின்னர் ஸ்டாண்டில் ஏறி நின்னதும் அந்த நாட்டினுடைய அதிபர், பாகிஸ்தானில் நடந்தால் அந்த நாட்டினுடைய அதிபரோ அல்லது விஐபியா வந்திருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் அவருக்கு பதக்கம் அணிவிப்பார்கள். பதக்கம் அணிவித்த அடுத்த நொடியே நம்ம நாட்டினுடைய தேசிய கீதம் முழங்கும், தேசிய கொடி உயரும். இது நம்முடைய நாட்டுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமை. அப்படி ஒரு பெருமையை ஒவ்வொரு தேசிய வீரரும் பண்ணியிருக்காங்க. அதை இந்த நேரத்திலே நான் நினைவெடுத்துக் கொள்கிறேன். அதோடு இல்லாமல் அங்க பதக்கம் வாங்கிய கையோடு அப்போது இருந்த நம்முடைய ஜனாதிபதி வெங்கட்ராமன், மரியாதைக்குரிய ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்கள் அவருக்கு அழைத்து ஜனாதிபதி மாளிகையிலே விருந்து கொடுக்கிறார். அந்த விருந்து நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே PM அப்போது இருந்த சந்திரசேகர் அவர்கள் 50,000 ரூபாய் கேஷ் அவார்டு கொடுக்கிறாரு. அப்படி ஒரு சிறப்பு. அது முடிந்த கையோடு தமிழகத்துக்கு வருகிறார். அப்போது இருந்த மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் இவருக்கு பாராட்டும் பதக்கமும் கொடுத்து 50,000 ரூபாய் கேஷ் அவார்டு கொடுக்கிறார். அப்போது ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். விளையாட்டு வீரர் சர்வதேச போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு பென்ஷன் கொடுப்பதாக ஒரு உறுதி எடுத்து அந்த வகையிலே இன்றைக்கு கோபால் அவர்கள் மாதம் 12,000 ரூபாய் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறார். அவ்வளவு சிறப்புக்கும் தகுதிக்கும் சொந்தக்காரர் கோபால். அத்தகைய கோபால் இப்போ நடைபெற்ற பல போட்டிகள், ஸ்டேட் போட்டியாலும் மாநில போட்டியாலும் அதற்கு முன்னின்று நடத்தி கொடுக்கக்கூடியவர். பல வீரர்களை உருவாக்கி இருக்கிறார். Phoenix sports award company வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பெஸ்ட் ஸ்போர்ட்ஸ்மேன் அவார்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாம இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் வந்து அவருக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. அத்தனை சொந்தக்காரர் இவரால் வளர்க்கப்பட்டு இவரால் முன்னுக்கு வந்த எங்களது உடையாம்பாளையத்திலே கிட்டத்தட்ட 40-50 பேர் இன்றைக்கு சதர்ன் ரயில்வேயிலும் ஐசிஎஃப்லையும் வெஸ்டர்ன் ரயில்வேலையும் சர்வீசஸ் என்று சொல்லக்கூடிய மிலிட்ரி, நேவி, ஏர்போர்ட்ஸ் என்று எல்லா துறையிலுமே அரசு துறையிலே இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இவரால் வளர்க்கப்பட்டவர்கள் இந்த நேரத்திலே சொல்லி மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் சொல்ல போனால் நிறைய காலம் பூரா பேசணும். இவரை பற்றிய கருத்துக்கள் இருந்தால் இந்த கலையை இவர் இதோடு விடுவதில்லை. இவருடைய பேரன் யுவ தர்சன் அவர் 9 வயதுக்கு உட்பட்டோர் போட்டியிலே தேசிய போட்டியிலும் சர்வதேச போட்டியிலும் சிலம்பாட்ட கலையிலே பதக்கம் பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்.
அதோடு இல்லாமல் இங்கே வந்திருக்காங்க கோபாலனோட ஒய்ஃபோட தங்கச்சி, பேர் சாரி, கங்காதேவி அவர்கள் வந்து வேர்ல்டு பவர் லிஃப்டிங் ஜூனியர் championship போட்டியில மூன்று தடவை சர்வதேச போட்டியிலே இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர். அவர் இன்றைக்கு.